ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஸ்தாக தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். ஸோ சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மாத பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது மாதிரி ஸ்பெஷல் வீடியோ போட்டுட்ருக்கோம். நடுவில் அவேர்னஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். இது இல்லாமல் வீக்லி ஒரு 3 to 4 days பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் செஷன் கண்டக்ட் பண்ணுறோம். அதாவது லைவ் எப்படின்னா வீக்லி வந்து 3 to 4 days live போடுவோம். 1 hour live. அந்த லைவில் வந்து உங்களுக்கு தேவையான ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்கலாம். இல்லை உங்கள் ஜாதகத்தில் சொல்லி உங்கள் ஜாதகத்தை சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் கேட்கலாம். நம்ம பதில் சொல்லிட்டு இருப்போம். சரி, இப்போ இந்த மாதம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்பயும் போல தான். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாத பலன்கள். ஆகஸ்ட் மாதம் 12 ராசிக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல கிரக நிலைகளை பார்த்துருவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சுக்கிர பகவான் அவர் வீட்டிலேயே ஆட்சியாக தான் இருக்கிறார். ரிஷபத்திலேயே ஆட்சியாக இருக்கிறாரு. குரு வந்து மே மாதத்துலேருந்து மிதுன வீட்டில் இருக்கிறாரு. புதன் வந்து கடக வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. நடுவில் வக்ரமாவார். ஸோ நான் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கல, சரிங்களா? அது மாதிரி அதே மாதிரி 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரையும் சூரியன் இங்கே இருப்பார். அதுக்கப்புறம் 17ஆம் தேதிக்கு பிறகு ஆவணி மாதம் சொல்லக்கூடிய ஆவணி மாதம் சூரியன் வந்து சிம்ம வீட்டுக்கு அவரோட ஆட்சி வீட்டுக்கு போயிடுவார். ஆல்ரெடி செவ்வாய் கேது சிம்ம வீட்டில் தான் இருக்கிறாங்க. சரி, அதே மாதிரி ராகு கும்ப வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. சனி மீன வீட்டில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பெரிய மாற்றங்கள் இல்லை போன மாதத்துக்கும் இந்த மாதத்துக்கும். சும்மா அந்த சூரியன் மாறுவார், அவ்வளோ மட்டும்தான், சரிங்களா? சரி, இந்த மாதத்துக்கான பலன் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் என்ன விசேஷம் அப்படின்னா 3ஆம் தேதி ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு எல்லாருக்கும் தெரியும் விசேஷம். ஆடிப்பெருக்குன்னா ஆடி பெருகும்னு அர்த்தம். அப்போ ஆடி மாதம் வந்து நிறைய பேர் வந்து பெண்கள் வந்து மாங்கல்யம் மாற்றுவாங்க, கயிறு மாற்றுவாங்க. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் சுபகாரியங்களை வந்து நிறைய பேர், அதாவது கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அதை தவிர மற்ற சுபகாரியங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு செஞ்சால் பெருகும் அப்படிங்கும்போது மற்ற விஷய சுபகாரியங்கள் செய்யலாம். நான் சொல்ல கல்யாணம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சுபகாரியம் செய்ய மாட்டாங்க. மற்ற விஷயம் நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து அது பெருகணும் அப்படிங்கிறனால. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆடி 18 ஆடி பெருக்கு அன்னைக்கு செய்யலாம், ரொம்ப விசேஷம். 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம தமிழ்நாட்டில் நிறைய வீட்டில் பெண்கள், திருமணமான பெண்கள் நிறைய பேர் இந்த வரலட்சுமி விரதம் கொண்டாடுவாங்க. அதாவது இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மாங்கல்ய பலம் நல்லா இருக்கணும், கணவருக்கு ஆயுசு நல்லா இருக்கணும், வீட்டுக்கு செல்வ செழிப்பு இருக்கணும் அப்படின்னு பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விரதம் இருந்து அந்த பூஜை முறைகள்லாம் செய்வோம். ரொம்ப சிறப்பாக நடக்கும் நம்ம தமிழ்நாடு சைடெலாம். 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். இந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நான் எல்லாருக்கும் தெரியும், பூணூர் மாற்றுவாங்க, எல்லாரும் பூணூர் போடுவாங்க. புதுசாக கல்யாணமான மாப்பிள்ளைக்கு போடுவாங்க. இது மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் அன்னைக்கு நடக்கும். முக்கியமாக வேதங்களின் நாள்னு சொல்கிறது. வேதங்கள் அப்படின்னா அந்த ஆவணி அவிட்டம் அன்னைக்கு புதுசாக வேதங்கள் படிக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படின்னா நம்ம வேதங்கள் தான் படிக்கணும் இல்லை, வேதங்களும் படிக்கலாம், ஒரு கல்வி கற்க ஆரம்பிக்கலாம், இல்லை புதுசாக ஒரு கல்வி கற்கலாம், ஏதோ ஒரு சுபகாரியம் அன்னைக்கு செய்யலாம், சரிங்களா? அது ஒரு நல்ல நாள் அன்னைக்கு ஆவணி அவிட்டம் அன்னைக்கு. 15ஆம் தேதி எல்லாருக்குமே தெரியும் சுதந்திர தினம். நம்ம இந்தியா சுதந்திரமான தினம் ஆகஸ்ட் 15 1947 இந்தியா சுதந்திரமானது. ஸோ அந்த நாள் வருது. ஸோ உலகெங்கும் உள்ள நம்ம இந்தியர்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அடுத்து 16ஆம் தேதி கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமி எல்லாருக்குமே தெரியும், மாசம் மாசம் அஷ்டமி வரும். அதில் அந்த கோகுலாஷ்டமி என்ன சிறப்புனா கிருஷ்ணர் பிறந்தது அப்படின்பாங்க. அப்புறம் கிருஷ்ணர் பிறந்தது எல்லாரும் நிறைய பேர் நிறைய கோவில்களில் செலிப்ரேட் பண்ணுவாங்க, வீட்டில் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஸோ கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் தெரியும் விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு. இந்த விநாயகர் சதுர்த்தி தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சொல்லி போடுறது எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த விநாயகர் சதுர்த்திலேருந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொண்டாட்டம் ஆயிரும். ஏன்னா ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி, அடுத்தது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அப்படி வரிசையாக பண்டிகைகள்லாம் வரும். இந்த பண்டிகைகளோட ஆரம்பம் எப்போனா இந்த விநாயகர் சதுர்த்திலாம். விநாயகர் சதுர்த்தி முத முத வரும். அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக பண்டிகைகள் வந்துகிட்டே இருக்கும். ஸ்கூல் லீவ் விடுவாங்க. ஸோ பிள்ளைங்களுக்குலாம் ஒரே ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி நேரத்தில். ஸோ விநாயகருக்கு பிறந்த நாள் 27ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி, விநாயகருக்கு பிறந்த நாள். ஸோ உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க முடிஞ்சா. ஏன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நீங்கள் லைக் பண்ணணும், கீழே ஹைப்புன்னு வரும், அந்த ஹைப்பில் பாயிண்ட்ஸ் இருக்கும், அந்த ஹை பாயிண்ட்ஸ் கொடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு போன ஒரு 1லேருந்து 1.5 வருஷம் தனுசு ராசிக்காரன் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா அந்த குரு 6ல் இருந்தார். ஒரு ராசிநாதன் வேற குரு 6ல் இருக்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனை, வேலை பறி போனது, தொழில் விஷயத்துல முடக்கமானது, இது மாதிரி கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அஃபெக்ட் ஆனாங்க தனுசு ராசிக்காரவங்க. அவங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லியிருந்தோம், அந்த குரு பயிற்சி என்னைக்கு வருதோ அன்னையிலேருந்து உங்கள் லைஃப் ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ மே மாசத்துலேருந்து தனுசு ராசிக்காரங்க நிறைய பேர் லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் வந்துகிட்டு இருக்கு, நல்ல சேஞ்சஸ் வந்துகிட்டு இருக்கு. ஒரு சில பேருக்கு மட்டும் இல்லை அப்படின்னா காரணம் வந்து ஜாதகத்தில் உங்களுக்கு தசா புத்தி கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கும். அதுதான், அதனால தான் வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பகவான் வந்து கடகத்துக்கு போகிறதுக்குள்ள தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு நல்லது செஞ்சிருவார். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 100% திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஒரு ராசிநாதனே 7ஆம் இடத்துல குரு வந்து 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். ராசிநாதனே குரு 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். 7ஆம் இடம்ங்கிறது கலத்திர ஸ்தானம். கணவன் இருந்தால் மனைவி, மனைவி இருந்தால் கணவன் அமைச்சு கொடுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு இருந்து ராசியவே பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக திருமணம் ஆயிரும். திருமணம் ஆகாமல் இருக்கிற 80s 90s எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிரும். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி, இந்த மாதம் எப்படி இருக்கும்? ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடம்ங்கிறது மக்கள் தொடர்புன்னு சொல்றது. மக்கள் தொடர்புனா என்ன? அரசியல்வாதிகளுக்கு மக்கள்கிட்ட போய் ஒரு பிரபலியம் கிடைக்கிறது. அப்போ தனுசு ராசிக்காரங்க யாராவது இருக்கா, அரசியல்வாதி இருக்காங்கன்னா மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு இன்க்ரீஸ் ஆகும். மக்கள் மத்தியில் உங்களுக்கு பேர் புகழ் கொஞ்சம் கிடைக்கும். நீ எதிர்பார்க்குற பட்டம் பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்ற குரு இருக்குன்னா பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. பார்ட்னர்ஷிப்பில் சில பேர் தனுசு ராசிக்காரங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் சூப்பர். அதுலேயும் அவங்க பிஸ்னஸ் பார்ட்னரில் அம்மாவை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அம்மா கூட பிஸ்னஸ் பார்ட்னர், அதாவது அம்மா பேரில் பாதி இருக்கும், இல்லை அம்மா பேரில் பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அம்மா பேரில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குமே இந்த மாதம் சூப்பர். ஏன்னா 4ஆம் வீட்டு கிரகமும் குரு தான், ராசியவே பார்க்க. அப்போ அம்மா மூலியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் யோகத்தை கொடுக்க போகுது. சரி, அடுத்து உங்களுக்கு 2ஆம் வீட்டு கிரகம் யாரு? சனி. 3ஆம் வீட்டு கிரகமும் அவர் தான். 4ஆம் இடத்துல போய் இருக்காரு. இது பேர் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அர்த்தாஷ்டம சனினா அஷ்டம சனியில பாதி.
8ல இருந்தால் அஷ்டம சனி, அதில் பாதி அப்படின்னா 4. ஏன்னா 8ல பாதி 4. அப்போ அஷ்டம சனியில் வரக்கூடிய பாதிப்புகள் பாதி வந்து அப்படியே அர்த்தாஷ்டம சனியில் வரும். இவர் வந்து ஒரு ராசியும் வேற பார்க்குறாரு. சனியும் ராசியை பார்க்குறாரு, குருவும் ராசியை பார்க்குறாரு. அப்போ குருவும் ராசியை பார்த்து சனியும் ராசியை பார்க்கும்போது கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும். அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் தான் வேலை செய்றீங்கன்னா உங்களை அதிகமாக உழைக்க வைப்பார் சனி பகவான். சனி ராசியை பார்க்கும்போது அதிகமாக உழைக்க வைப்பார். குரு ராசியை பார்க்கும்போது அந்த உழைப்புனால வருமானம் வந்துடும். ஏன்னா குரு தனகாரன் இல்லையா? சனி ராசியை பார்க்கும்போது உழைப்பு அதிகமாகும். குரு ராசியை பார்க்கும்போது தனகாரன் குரு ராசியை பார்க்கும்போது அந்த உழைப்புனால வருமானம் நல்லா இருக்கும். ஸோ அதனால அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா சனி ராசியை பார்க்கறதுனால சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதை மட்டும் குறைச்சிக்கணும்னு சொல்லிப்போம். சரிங்களா? இப்போ இந்த மாதத்துல பெஸ்ட்டு, இந்த மாதத்துல உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் எது அப்படின்னு பார்க்கணும்ல. அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய். உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். இவர் ஒரு திரிகோண அதிபதி, இன்னொரு திரிகோணத்துல இருக்கிறாரு. அங்கே யார் கூட சேர்ந்துருக்கிறாரு? இன்னொரு திரிகோண அதிபதி சூரியனோட சேர்ந்திருக்காரு. செவ்வாய் ஒரு திரிகோணாதிபதி 5 கூடையவர், சூரியன் ஒரு திரிகோணாதிபதி 9 கூடையவர். அப்ப 5 9 சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கு. இது ஒரு அற்புதம், எல்லாருக்கும் இது கிடைச்சிடாது. அது பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்திலே சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. அப்போ பாக்கியங்கள் கிடைக்கும்னு அர்த்தம். பாக்கியங்கள்னா என்ன? இதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச நல்ல காரியங்கள், இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஒர்க்கு செஞ்சு வச்சிருப்பீங்க, அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு வராமல் இருந்திருக்கும். இப்போ வரப்போகுது. ஒரு பில்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க கட்டுறதுக்கு, அது பாதியில் தடைப்பட்டு நின்றுருக்கும், அது இப்போ ஃபினிஷ் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, தொடர்ச்சியாக ஃபெயில் ஆகிட்டே இருக்கீங்க, ஒரு மார்க் 2 மார்க்கில் போயிட்டுருக்குன்னா இப்போ பாஸ் ஆகிருக்கீங்க. சரிங்களா? அதே மாதிரி நிறையா ஒர்க்கில் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, வேலை கிடைக்காம இருக்குது, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இப்போ வேலை கிடச்சிரும். ஏதோ ஒருத்தர் சொத்து வராமல் இருக்குது, சொத்து பிரச்சனை சால்வ் ஆகாமல் இருக்குது, இப்போ சால்வ் ஆயிரும், சொத்து பிரச்சனை சால்வ் ஆயிரும், சொத்து கிடச்சிரும். ஏன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் இருக்குது. பாக்கியம்னா நான் சொன்னேன் எல்லாமே நன்மைகள். உங்களுக்கு நன்மைகள் சொல்லக்கூடிய இடங்கள் எது அப்படின்னா 5ஆம் இடமும் 9ஆம் இடம் தான். அந்த 9ஆம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாமே கிடைக்க போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு. சரி, இப்போ இந்த சூரியன் செவ்வாய் எங்கே பார்க்குறாங்க? உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க, 4ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ 12ஆம் இடத்த சூரியன் செவ்வாய் பார்க்கும்போது என்ன ஆகும்? ஆல்ரெடி சனி பார்க்கும்போது அதிகமாக உழைக்க வைப்பாருன்னு சொன்னோம். 12ஆம் இடம்ங்கிறது நிம்மதியாக தூங்குற இடம். அந்த இடத்த செவ்வாய் சூரியன் பார்க்கும்போது என்ன ஆகும்? நிம்மதியான தூக்கம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பாசிட்டிவாக எடுத்துக்கணும். ஏன்னா சொன்ன மாதிரி அதிகமாக உழைக்க போறீங்க, அதிகமாக உழைச்சோம் அப்படின்னா அவங்க தூங்குறதுக்கு டைம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ அதிகமான உழைக்க போறீங்க, அதனால வருமானம் வரப்போகுது உங்களுக்கு. 3ஆம் இடத்தையும் சூரியன் செவ்வாய் பார்க்குறாங்க, 4ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. இங்கே ராகு வேற இருக்கிறார். இப்போ 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறதே ப்ளஸ் பாயிண்ட். 3ஆம் இடத்துல ராகு இருக்கலாம், 3ஆம் இடத்துல ராகு இருக்கலாம். ராகு இருந்தால் என்ன ஆகும்? தொடர்புகள் விரிவடையும், தைரியமாக எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. அது கூடுதல் பலம் இந்த மாதம் கொடுக்க போறது யாருன்னா செவ்வாயும் சூரியனும். அப்போ நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும். ஏன் அப்படின்னா 5ஆம் வீட்டு அதிபதியா, 5ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து குருவும் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. 9 கூடிய பாக்கியாதிபதியும் 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கும். அந்த லவ் மேரேஜில் உங்க அப்பாவே சம்மதிச்சு திருமணம் பண்ணி வைப்பார். ஏன்னா 9ஆம் அதிபதியும் அங்கேயே இருக்கிறார், சேர்ந்து இருக்கிறார். அப்போ கண்டிப்பாக லவ் மேரேஜ் நிறைய பேருக்கு நடக்க போகுது. அது அப்பா அம்மாவோட சம்மதத்தோட நடக்கும்.
ஸோ அதில் எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருக்க போகுது. இப்போ நிறைய பேர் லவ் பண்ணிட்டு இருக்கோம், வீட்டில் பேசலாமான்னா பேசுங்க, தைரியமாக பேசலாம், அக்செப்ட் பண்ணிப்பாங்க, நல்ல முறையாக திருமணமும் நடந்துடும். சரி, இப்போ அடுத்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான், 11ஆம் வீட்டு அதிபதியும் அவர் தான். இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா 1-2 டிராபேக் இருக்கு. நல்லது என்ன அப்படின்னா, 6ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்கும் போது, 6ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கும் போது நல்ல வேலை கிடைக்கும். வேலையே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்கும். உணவு சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், இந்த நீர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ், RO பிளான்ட்லாம் வச்சுருக்காங்களா அது, இது மாதிரியான பியூட்டி பார்லரு, இது மாதிரியான விஷயங்கள்ல பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் போது அதில் நல்ல வேலை வாய்ப்பு நல்லா இருக்க போகுது இந்த மாதத்தில். ஏன்னா 6ஆம் இடத்துல சுக்கிரன், 6ஆம் வீட்டு அதிபதி அவர் தான். அப்போ இதனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புதன் எங்கே இருக்கிறாரு? 8ஆம் இடத்துல புதன். 16ஆம் தேதி வரை சூரியன் அங்கே தான் இருப்பார். இந்த புதன் யார் உங்களுக்கு? 10 கூடையவர், தொழில் ஸ்தானாதிபதி. 8ல இருந்து ஒரு வீக்னஸ். அப்போ இதுக்கு முன்னாடி வரையும் நான் சொன்ன மாதிரி தொழிலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ இந்த மாதம் சால்வ் ஆக போகுதுன்ட்டேன். இப்போ இந்த 8ல புதன் இருந்து உங்களுக்கு தொழில்காரகன் உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்க்குறாரு. இப்போ தொழில்காரகன் தனஸ்தானத்தை பார்த்தா என்ன ஆகும்? தொழில் பண்ணி வருமானம் வரும்னு அர்த்தம். அப்போ தொழில் மூலியமாக நல்ல வருமானம் உண்டு. மறைந்த புதன் இருக்கனால நல்ல கல்வி யோகம் உண்டு. தனுசு ராசிக்காரங்க பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க எக்ஸாமில், காம்படிட்டிவ் எக்ஸாமில் தான் ஜெயிச்சிருவாங்க. ஸோ அதனால எல்லா அந்த பாசிட்டிவ்ஸும் அந்த தனுசு ராசிக்கு இருக்குது. நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த 6ஆம் இடத்து சுக்கிரன் தான். 6ஆம் இடத்து சுக்கிரன் 6ஆம் அதிபதி அங்கேயே ஆட்சியாக இருக்கிறார்ல. அப்போ என்னன்னா டெம்ப்ட் பண்ணுவார், நம்மளை கடன் வாங்குறதுக்கு டெம்ப்ட் பண்ணுவார். இப்போ கடன் வாங்கக்கூடாது. அதே நேரத்தில் 6ஆம் இடங்கிறது கர்ப்பப்பை, 6ஆம் இடம்ங்கிறது அடி வயிறு. ஆண்களாக இருந்தால் சிறுநீரகம், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை. இப்போ இந்த விஷயங்களை ஏதாவது இன்ஃபெக்ஷன் வர்றது, அதில் ஏதாவது தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியும் பார்க்குறாரு இல்லையா அந்த சுக்கிரனை. ஸோ அதனால கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கணும். ஸ்டார்டிங்லேயே எது வந்தாலும் சரி செஞ்சுக்கணும். வேற எந்த பாதிப்பும் கிடையாது. இந்த செவ்வாய் சூரியன் சேர்ந்து 3ஆம் இடத்தை பார்க்குறாங்க. அந்த 3ஆம் இடத்துல ராகு இருக்கு. அப்போ கோபங்கள் அதிகமாக வரும், டக்குன்னு கோவப்படுறீங்க, ஷார்ட் டெம்பர்னு சொல்கிறோம்ல. ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். மற்றபடி வேற எந்த பாதிப்பும் கிடையாது. சோம்பேறித்தனம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருந்துக்கணும். இந்த மாதிரி தனுசு ராசிக்கு 21, 22, 23 3 நாள் சந்திராஷ்டமம் இருக்கு. அதே இந்த தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்னும் கூடுதலாக வேலை செய்யும். ஏன் அப்படின்னா 8ஆம் வீட்டு அதிபதியே சந்திரன் தான். அவரே திரும்ப 8ஆம் இடத்துக்கு வரும்போது சந்திராஷ்டமம். அப்போ சந்திராஷ்டமத்தில் அதிகமான பாதிப்பு எந்தெந்த ராசி கொடுக்கும்னா தனுசு கும்பத்துக்குலாம் அதிகமான பாதிப்பு கொடுக்கும். ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சந்திராஷ்டமம் 3 நாளில் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேஷன்ஸ் கிட்ட, ஒர்க் பண்ணுற பிளேஸில் தேவையில்லாமல் சண்டை போடக்கூடாது, ஆர்கியூ பண்ணிக்கூடாது. அது உங்களுக்கு தான் ட்ராபேக்காக போகும். அதே நேரத்தில் வண்டி வாகனங்களுக்கு கவனமாக போகணும். பணங்காசு விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இங்கே மறந்துடுவோம், இல்லாட்டி விட்டுருவோம். இதேமாதிரி முக்கியமான டிசிஷன்ஸ் எடுக்கும்போது நீங்களே சுயமாக எடுக்கக்கூடாது. ஒரு 2 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுக்கிறது நல்லது. மற்றபடி நிறைய பாசிட்டிவ் சொல்லியிருக்கேன். ஹார்ட் ஒர்க் போகணுங்க. கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல வெற்றி ஒன்று கிடைக்க போகுது. இப்போ நம்ம 12 ராசிக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா என் ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வாட்ஸ்அப்பில் உங்கள் டீட்டெயில் அனுப்பி ஜாதகம் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் லைவ் போடுவோம். ஸோ அதுலேயும் உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு கேள்விக்கு சிம்பிளாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருந்தால் அதில் கூட கேட்கலாம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Sivaji Shrinivasan. நன்றி, வணக்கம்.